ஏங்க, ஆரியங்காவுக்கு வாங்க.
என் ஒய்ஃபோட சொந்த ஊர் குற்றாலம். எங்கள் அத்தா என்ன மாப்பிள்ள அருவியில் குளிச்சீங்களான்னு கேட்டார். ஒரே கூட்டமாக இருக்குது தான், குளிக்கவே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னேன். வாங்க உங்களை சூப்பர் இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போன இடம் தான் அந்த கேரளா பார்டரில் இருக்கிற ஆரியங்காங்க. இந்த இடத்துக்கு மேலே போகணும் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இது மலைவழி பாதை. ஸோ நம்ம ஜீப்பில் போனால் தான் கரெக்டாக இருக்கும். நாங்கள் போன இடம் பக்கத்துலேங்கிறதுனால நாங்கள் எங்களோட பொலிரோ வெஹிக்கிள்லேயே போயிட்டோம். இன்னும் மலைக்கு மேலே வரைக்கும்லாம் போகிறாங்க. இது மேலே 15 கிலோமீட்டர் மேலே போனோம்னா மொத்த தமிழ்நாடே பார்க்க முடியுமா. மேலே அந்த வியூ பாயிண்ட்லாம் சூப்பராக இருக்கும்னு சொன்னார். ஆனால் அதுக்கெல்லாம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜீப்பு தான் கரெக்டாக இருக்கும். சரின்னு நம்ம பேசிக்கிட்டே நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. வந்து பார்த்தா வியூ வேற லெவலில் இருந்துச்சுங்க. பக்கத்துலேயே ரப்பர் தோட்டம், பச்சை பச்சைன்னு ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிறதுக்கு வேற லெவல் இடங்க. அப்படியே நம்ம குளிக்கிற இடம் எங்கடா இருக்குன்னு சொல்லிட்டு, எங்கடா ஃபால்ஸ் இருக்குன்னு சொன்னீங்களே, எங்கெங்கடா ஃபால்ஸ் இருக்குன்னு போய் இறங்கி பார்த்தா ப்ரைவேட் ஃபால்ஸ் வேற லெவலில் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒருத்தவங்களோட அவங்க ஃபார்ம் இடத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா வர தண்ணியை வந்து இந்த மாதிரி ஃபால்ஸ் மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. வேற லெவலில் இருந்துச்சு. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக குளிச்சுட்டு அங்கேயே பக்கத்தில் பாறையில் உட்காந்து தண்ணிக்குள்ளே காலை விட்டா ஃபுல்லாக ஐர மீனாக இருந்துச்சு. எல்லாம் வந்து காலை கடிச்சு ஃபுட் மசாஜ் பண்ணிட்டு இருந்துச்சு. ஒரு ஃபுட் மசாஜை போட்டு ஜம்முன்னு கிளம்பி வந்தாச்சுங்க. மொத்த தமிழ்நாடையும் பார்க்கக்கூடிய அந்த வியூ பாயிண்ட்டுக்கு யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நம்ம அங்கேருந்து பண்ணிடலாம்.